குட்டீஸ், இது என்ன பழம்?
ஆப்பிள்,
இது என்ன பழம் சொல்லுங்க பாப்போம்.
ஆரஞ்சு,
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழம்தான், என்னன்னு சொல்லுங்க குட்டீஸ்.
வாழைப்பழம்,
இந்த டேஸ்டான பழம் என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஸ்ட்ராபெர்ரி,
இந்த பழத்தோட பேரை சொல்லுங்க குட்டீஸ்.
அன்னாசி பழம்,
வெயில் காலத்துல சாப்பிட்ற இந்த பழத்தோட பேரை சொல்லுங்க தங்கங்களே.
தர்பூசணி,
இந்த பழத்தோட பேர் தெரியுமா குட்டீஸ்?
திராட்சை,
இது என்ன பழம்?
கொய்யாப்பழம்,
குட்டீஸ், இது என்ன பழம்?
மாதுளை,
இது என்ன பழம் சொல்லுங்க பாப்போம்.
பலாப்பழம்,
இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழம்தான், என்னன்னு சொல்லுங்க குட்டீஸ்.
மாம்பழம்,
இந்த டேஸ்டான பழம் என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
பப்பாளி பழம்,
இது என்ன பழம்?
எலுமிச்சை பழம்,
இந்த பழத்தோட பேர் தெரியுமா குட்டீஸ்?
செரிப்பழம்,
குட்டீஸ், இது என்ன பழம்?
பேரிக்காய்,
இது என்ன பழம்?
கிவி.